அந்த இடத்தையும் மறந்து விட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, மன்னிக்கணும். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இந்த போர்டு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். PAM8043, PAM8043ன்னு சொல்லுவாங்க. இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 வோல்ட்டு வால்டேஜ், 5 வால்டேஜில் ஒர்க் பண்ணக்கூடியது. அதே போல் வந்து 3லேருந்து 5 வாட் வந்து அவுட்புட் கொடுக்கக்கூடியது தான் இந்த போர்டு. இதில் என்ன விஷயம்னா, இந்த போர்டில் நம்ம இந்த பிடி போர்டை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். பாஸ் ட்ரிபிள் கனெக்ஷன் வந்து இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி நான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு இதில் யூஸ் பண்ணதை அப்படியே கழட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த போர்டை இந்த பிடி போர்டில் கனெக்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 30+30 Class D board ஒன்று வரும். அந்த போர்டில் வந்து அதை சப்போர்ட் பண்ணாது. இந்த பிடி போர்டு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஆம்ஸ் அந்த கம்பெனிலேருந்து வாங்கினது. இது வந்து நம்ம எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பைசஸில் ஆர்டர் பண்ண பேம் போர்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த போர்டுக்கு அதுலேருந்து கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்துட்டு பாஸ் ட்ரிபிள் எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்குதான்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கான கண்டென்ட். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மலாக இந்த கனெக்ஷன் பண்ணுறது தான். இதுக்கு சாக்கெட் மாதிரி இருந்துச்சுனாக்கா சாக்கெட் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு அப்படின்னா கூட டைரெக்டாக கூட நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். ஸோ சால்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா டைரெக்டாக நம்ம வந்து அந்த பின்னை வந்து அதில் அந்த போர்டில் வந்து சால்டிங் பண்ணிட்டாக்கா ஒயர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காது, டிஸ்டர்ப் ஆகாது, நம்மளுக்கு ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிசிபி பார்த்தீங்கன்னாக்கா 12லேருந்து 35 வோல்ட் நீங்கள் எவ்வளோ இருந்தாலுமே அதை வந்து 5 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது தான். ஸ்டேபிளான பவர் இருக்கும் உங்களுக்கு. நம்ம யூஎஸ்பி போர்டு, அதே போல் இந்த பேம் இந்த போர்டுக்கு வந்து கரெக்டான வோல்டேஜ் 5 வோல்டேஜ் நம்ம கொடுக்கலாம். கொடுக்கக்குள்ளார நம்மளுக்கு வந்து அந்த கரகரப்பு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டேபிள் வோல்டேஜ் வரும். இது நீங்கள் எலக்ட்ரோபை எலக்ட்ரானிக் ஸ்பைசஸில் கிடைக்காது, எலக்ட்ரோபை வெப்சைட்டு அதில் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது இந்த ஃபிலிப்ஸ் 6 ஓம்ஸ் 3லேருந்து 5 வாட். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிப்ஸ் டேபிள் கார்டு ஒன்று போட்டிருப்பேன், லைவ் கூட போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து கைட்டின ஸ்பீக்கர் தான் அது. ஸோ அந்த ஸ்பீக்கர் தான் இதுக்கு செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு தேவையானதை ஓனாக சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ சால்வ் பண்ணிக்கிட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் பிளாஸ்டிக் போர்டு, பிவிசி போர்டில் வந்து பேஸ்ட் பண்ணி காட்டுறாங்க. பட் இதே இதை நான் வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் எதுவுமே ஒட்ட போகிறதில்ல. நான் அப்படியே சால்டிங் மட்டும் பண்ணிவிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இந்த பேம் போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா 5 வோல்ட் இன்புட் கொடுக்கறது வந்து நம்ம சால்டிங் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஆடியோ இன்புட், அதுக்கான ஒயரிங்கு அதையும் வந்து நம்ம கரெக்டாக சால்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து இந்த 5 வோல்ட் இன்புட் கொடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து கரெக்டாக 3 பின் உள்ள சார்ஜ் பண்ணிக்கிட்டால் போதும். ஃபஸ்ட்டு பின் வந்து இன்புட்டு, சென்டர் பின் வந்து காமன், தேர்ட் பின் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட். ஸோ இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய யூஎஸ்பி போர்டு இதுதான். இது ஐப்ளே கம்பெனியோட USB green display USB board. So அதுக்கான வயரிங் எல்லாமே நம்மள்ட்ட ரெடியாகவே இருக்குது. நம்ம அதை அப்படியே வச்சு சால்வ் பண்ணிக்க தான் போகிறோம்.
ஸோ யூஎஸ்பி போர்டில் வந்து அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். என்ன மாற்றி கொடுத்தோம் அப்படின்னு வச்சிங்களேன், அந்த போர்டே கண்டோம், அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே நீங்கள் அந்த ஒயர் கனெக்ட் பண்ணாலும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அந்த 5 வோல்ட் எதில் இன்புட் கொடுத்துருக்காங்கன்னு கிளியராக செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பேம் போர்டுக்கான ஆடியோ இன்புட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்கிட்ட அந்த 3 பின் ஒயர் இருந்தது. அந்த 3 பின் ஒயரை வந்து நான் அப்படியே ஒவ்வொன்றா சால்வ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த போர்டை வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ண போகிறதுனால இந்த ஒயரை நான் கட் பண்ணல, எக்ஸ்ட்ராவாக இருக்கிற ஒயர்ஸ் அப்படின்னு லென்த்தாகவே கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து ஆடியோ இன்புட் வந்து கரெக்டாக வந்து சால்வ் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக அதை வந்து இந்த BT போர்டில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிடலாம். இதில் வந்து அவுட்புட்கான லைன் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வர்றது, அதில் வந்து நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்புட் வந்து 12 வோல்ட் 5 ஆம்ப் SMPS தான் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு எதுக்கும் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த 12 வோல்ட் அடாப்டர் நம்ம அதுக்கு வந்து ஒயர் முடிக்க விடாமல் இந்த மாதிரி ஒயிட் பின் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். 2 ரூபாய் இல்லை 3 ரூபாய் தான் வரும். அந்த ஒயிட் சாக்கெட் கனெக்டர்னு சொல்லுவாங்க, 2 பின் கனெக்டரு. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த சால்டிங் பண்ணுற வேலை வந்து இருக்காது. அழகாக இந்த ஒயரை வந்து அந்த கிளிப்பில் வந்து டேரெக்டாக சொருவி விட்டால் போதும், அப்படியே பிடிச்சிக்கும். ஆப்போசிட் சைடில் வந்து இன்புட் வோல்டேஜ் நம்ம கொடுத்துக்கலாம். என்ன தான் 12 வோல்ட் கொடுக்க SMPS நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எத்தனை பர்சன்ட் வோல்டேஜ் வருதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா 11.5 வருது எனக்கு. ஸோ அது போதும் எனக்கு, கரெக்டாக இருக்கும். ஸோ 11.5 வோல்ட் இன்புட்டுக்கான இது வந்து இந்த சாக்கெட்டில் ஆப்போசிட் சைடில் நம்ம இந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக பிடிச்சிக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ எல்லாமே ஓகே. பட் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ இன்புட் வந்து நான் BT போர்டில் இன்னும் சால்வ் பண்ணலை. அதை சால்வ் பண்ணிட்டாக்கா வேலை முடிஞ்சது. இந்த மாதிரி BT போர்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதிலே கொடுத்துருப்பாங்க audio input 3 wire, left right common சொல்லிட்டு. நீங்கள் லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக சால்வ் பண்ணிக்கிங்க. காமன் ஒயர் வந்து அந்த BT போர்டில் இருக்கிற மைனஸில் சால்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னாக்கா அந்த ஹம்மிங் நாய்ஸஸ் மோஸ்ட்லி அரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஒயரிங் பேட்ரி சாரி SMPS எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு, ஸ்பீக்கர் எல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு, வோல்டேஜ் இன்புட் எல்லாமே பக்காவாக எல்லா ஒயரிங் முடிஞ்சிருச்சு. கொச கொசன்னு தான் இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோ நான் போடுவேன், அதில் கரெக்டாக கிளியராக உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட் ட்ரை தான் பண்ணி பார்த்தேன் நான் ட்ரை பண்ணதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ USB போர்டில் வந்து பென்ட்ரைவ் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ண முடியாது, ஃபோன் யூஸில் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் பென்ட்ரைவ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ப்ளே ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இப்போ நல்லாவே வந்து நம்மளுக்கு அந்த சில் எஃபெக்ட் மட்டும் நல்லா வருது. அதே போல் வந்து பாஸும் வந்து நல்லாவே இருக்குது. உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ பாஸ் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. ஃபுல்லாக வச்சாலும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, இது வச்சாலும் லைட்டாக வச்சாலும் ஒரு நல்லாயிருக்கு, பிரச்சனை இல்லை. பட் ஸ்பீக்கர் வந்து பழைய ஸ்பீக்கர், நான் சொன்ன மாதிரி ஃபிலிப்ஸ் அந்த செட்லேருந்து கேட்டுனது தான் இந்த ஸ்பீக்கரு. ஸோ ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப எஃபெக்ட் இல்லை. பட் நல்ல ஒரு ஸ்பீக்கர். இதுலேயே வந்து 3 வால்ட்டு இல்லைன்னா 5 வாட் ஸ்பீக்கர் நம்ம கனெக்ட் பண்ணாக்கா கண்டிப்பாக நல்ல எஃபெக்ட் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து சில் எஃபெக்ட் அந்த ட்ரிபிள் வச்சு கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு 5 செகண்ட் வந்து ட்ரிபிள் இல்லாமல் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Have a nice day. Output பார்க்கலாம்.
அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். எந்தன் கழுத்து வரை இந்த காதல் வந்து.
ஸோ திரும்பவும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.